Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. ரொம்ப ஆரோக்கியமான கிரேவியும் கூட. வாங்க இப்போ நம்ம காலிஃப்ளவர் கிரேவி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுள்ள காலிஃப்ளவரை வெது வெதுப்பான தண்ணியில் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் பூச்சி புழு இருக்கும், அதனாலங்க. 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டீஸ்பூன், 2 பெரிய சைஸ் தக்காளி இப்போ நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. 8லேருந்து 9 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு கொத்தமல்லி இலைகள் வச்சுக்கிங்க. பிரிஞ்சி இலை 1, அன்னாசி பூ 1, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு ஏலக்காய், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கிராம்பு 3லேருந்து 4, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் குழம்புத்தூள். வாங்க இப்போ நம்ம காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல சில பொருட்களை வதக்கி அரைக்கணும். அதனால் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, மிளகு, ஜீரகம், கசகசா, பெருஞ்சீரகம் அனைத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா பொரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரிஞ்சால் ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த கசகசா சேர்க்கறதுனால இந்த கிரேவி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 1 ஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். 7லேருந்து 8 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு பூண்டு இஞ்சியில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை 2 ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணாலும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக எம்மியாக இருக்குங்க. 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தக்காளி பழம் நல்லா நைஸாக வதங்கணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரலாக வதங்கிட்டுருக்கு. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நமக்கு தேவையான அளவு இதை நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கடாயை கழுவிட்டு அதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா விழுதாக பக்குவமாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த வதக்கின பொருட்களை இந்த அளவுக்கு பக்குவமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம காலிஃப்ளவர் கிரேவி வந்து கூட்டி வைக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாங்க.
விழுதை ஆட் பண்ணிக்கினீங்க அது கொதிக்கிறது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கையில் படுற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக கரண்டியை வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதித்த பிறகு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே சிக்கன் குழம்பு தூள் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேணாலும் செய்யலாம். நீங்கள் அதை போட்டிங்கன்னா இந்த குழம்போட சுவை வந்து உங்களுக்கு சிக்கன் சுவையில் இருக்குங்க. அதனால தான் நான் சிக்கன் குழம்பு தூள் போட்டேன். இப்போ இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 800 ml போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இப்போ சுடுதண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் உப்பு சேர்த்து 4லேருந்து 3 நிமிஷம் சுடுதண்ணியில் வேக வச்சு வச்சுருக்குறோம். அந்த காலிஃப்ளவரை தண்ணியை வடிச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். இந்த கலரே நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் காலிஃப்ளவர். இப்போ நம்ம காலிஃப்ளவர் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சு இறக்குனா நமக்கு சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்த பிறகு ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப ஆவி வருது பாருங்கள். இப்போ லைட்டாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நமக்கு கரெக்டான பதத்துக்கு காலிஃப்ளவர் கிரேவி வந்து வெந்து வந்துருச்சுங்க. சப்பாத்தி சாதத்துக்கெலாம் பக்காவாக இருக்குங்க. இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நமக்கு சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.